Kattru Veliyidai Kannamma வாசகர்களுக்கு வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன் நலமுடன். காற்றே உன் சுவாசம் நிறுத்தி என்ற நாவலினுடைய 6வது பகுதி. சாம்பார், ரசம், அவியல், அப்பளம், இதுதான் மதிய சமையல் மெனு. அதற்காக எடுத்து வைத்திருந்த காய்கறி கலவையை நறுக்கிக் கொண்டிருந்தாள் சங்கீதா. ஒருவேளை உணவை முடிக்கவும் அடுத்த வேளை உணவுக்கு தயாராகவும் தான் பகல் பொழுது சரியாக இருக்கிறது. நல்ல வேளை இரவு உறக்கத்தில் எழுந்து உணவு உண்ணும் பழக்கம் மனிதருக்கு இல்லை. ஆகையால் ஒரு 8 மணி நேரம் அடுப்பு வேலையிலிருந்து ஓய்வு கிடைக்கிறது. வாசலில் நிழலாடியது. திரும்பி பார்த்தால் சத்தியன் கையில் அலைபேசியுடன் நின்றிருந்தான். சங்கீதா, இந்தா உங்க அப்பா லைன்ல இருக்காரு, பேசு என்று அலைபேசியை தந்துவிட்டு போனான். மாமான்னு சொன்ன என்ன வாய் வலிச்சிருமா? இவரையெல்லாம் ஃபெவிக்கால் தடவிதான் ஒட்ட வைக்கணும் என்று நினைத்தவளாய் அப்பா என்றாள் பாசத்துடன் அலைபேசி. சங்கீதா, திருமண நாள் வாழ்த்துகள்டா. தேங்க்யூப்பா. நல்லா இருக்கீங்களா? அம்மா எப்படி இருக்காங்க? ஃபைன்மா, போன வாரம் வரேன்னு சொல்லி இருந்த, பட் வரல. ஏண்டா? நிவி குட்டிக்கு ஜலதோஷம் பிடிச்சிருச்சுப்பா, அதான் அலைய வேண்டாமேன்னு வரல. வெட்டிங்கு நல்லா செலிப்ரேட் பண்ணியாடா? ஆமாப்பா, சூப்பரா பண்ணோம். ஓகேம்மா, நிவி கிட்ட நான் விசாரிச்சேன்னு சொல்லு, நேரம் கிடைக்கும் பொழுது வர்றேன், சரியாடா? சரிப்பா, வாங்க என்று அவசரமாக போனை கட் செய்தார். இந்த பக்க பிரச்சனைகள் தொலைபேசியை தாண்டி அந்த பக்கம் காதுக்கோ கருத்துக்கோ போய்விடக் கூடாது என்பதில் கவனமாய் இருந்தாள் சங்கீதா. காற்றை கைகளுக்குள் சிறைப்படுத்தவா முடியும்? கத்தரிக்காய் முற்றினால் ஒரு நாள் கடைத்தெருவுக்கு வந்துதானே ஆக வேண்டும். இதை அறியாதவள் அல்ல சங்கீதா. தூவானம் தானே தொடங்கி இருக்கிறது. அடைமழை வரை தொடராமல் அப்படியே தொடங்கியது போல் அடங்கி விடாதா? நாமே குடைபிடித்து கூத்தடிக்க வேண்டாமே என்று அடக்கி வாசிக்கிறாள். அத்தனையும் ஒரு நாள் அர்த்தமில்லாமல் போகப் போகிறது என்பதை அவள் அறிந்தாள் இல்லை. அலமாரியில் எதையோ குடைந்து கொண்டிருந்த சத்யன் மனைவி அறைக்குள் நுழைவதை குறிப்பால் உணர்ந்து திரும்பாமலேயே சொன்னான். சங்கீதா, நிவிக்கு போத்தி விடு. நிவியின் உடைகளை இழுத்து விட்டு நேராக படுக்க வைத்து போர்த்தி விட்டாள். கட்டிலில் கிடந்த பொம்மைகளை எடுத்து அவள் அலமாரியில் அடுக்கி வைத்தாள். சத்யனிடம் சங்கீதா வாய் திறந்து பேசவில்லையே தவிர மனதளவில் அவளுக்கு ஏதோ போராட்டம் இருக்கிறது என்பதை உணர முடிந்தது அவனால். ஏமா டல் அடிக்கிற, நிவி ரொம்ப தொல்லை பண்றாளா என்றான் ஆதங்கத்துடன். தொல்லை பண்றது நிவி இல்ல, உங்க அம்மாதான் என்றாள் பட்டென்று. எதிர்பார்த்ததுதான். ஆனால் அவள் இதை சொல்லிவிடக் கூடாது என்றுதான் நினைத்தான் சத்யன். ஆனால் அது நடந்து விட்டது. புருவத்தை சுருக்கி புரியாத பாவனையில் மனைவியை பார்த்தான். அத்தை முன்ன மாதிரி இல்ல சத்யா என்றாள். ஆமா, அம்மாவுக்கு கொஞ்சம் வெயிட் போட்டுருச்சு என்றான் சிரிக்காமல். நிலைமையின் வீரியத்தை சற்று குறைக்கலாம் என்ற எண்ணத்தில். ஆனால் அது எதிர்மறை விளைவை ஏற்படுத்தியது. உங்களுக்கு கூட என்னோட ஃபீலிங்ஸ் கேலியா போச்சுல்ல கணவனிடம் வீட்டார் பற்றிய புகார் வாசிக்க இருந்தவள் மனம் வெறுத்து அவனை பற்றியே குற்றப்பத்திரிகையை படித்தாள். அவன் விளையாட்டாக வீசிய கல் வினையாக போயிற்று. ஓகே ஓகே, கூல்மா கூல், உன்கிட்ட தானே உரிமையோட விளையாட முடியும் என்றான் மனைவியின் உள்ளங்கையுடன் தன் கையை கோர்த்தபடி. ஆணின் அஸ்திரம் இந்த வார்த்தை. முடிந்தவரை காயப்படுத்திவிட்டு அல்லது கண்டுகொள்ளாமல் இருந்துவிட்டு நிலைமை கை மீறும் பொழுது உரிமை என்று ஒன்றை சொல்லிவிடலாம். சங்கீதா அமைதி காத்தாள் உதட்டளவில். உள்ளத்தில் அமைதி காணாமல் போய்தான் பல நாள்களாயிற்றே. சொல்லு, என்ன ப்ராப்ளம் என்றான் கட்டிலில் உட்கார்ந்து அவளையும் கையை பிடித்து இழுத்து அருகில் அமர்த்தியவாறு. ப்ராப்ளம்னு எதுவும் ஆயிடக்கூடாதேன்னு தான் பயப்படுறேங்க. ஏன் என்னாச்சு? நார்மலா தானே போயிட்டு இருக்கு லைஃப். நான் பொறுமையா இருக்கிறதால எல்லாம் நார்மலா இருக்கு. வீட்டு பிரச்சனைன்னு சொல்லு, விபரமா சொல்லு. அத்தை ரொம்பவே மாறிட்டாங்க, சிடு சிடுங்கிறாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பெருசா கோவப்படுறாங்க. தினம் தினம் அவங்கள சமாளிக்கிறதே எனக்கு பெரிய சவாலா இருக்குது என்றான். இப்பொழுது சத்யன் மௌனம் காத்தான். ரஞ்சினி பிறந்த வீடு வந்து சேர்ந்ததில் சங்கீதா ரஞ்சினி இடையே கோல்டுவார் ஏதாவது நடக்கலாம் என்று நினைத்தான் சத்யா. ஆனால் நிலைமை வேறு மாதிரியாக இருக்கிறதே. சங்கீதா தொடர்ந்தாள். சண்டைக்கான ஒரு சூழ்நிலையை அடிக்கடி உருவாக்கிடுறாங்க. ஒவ்வொரு நாளும் அதை தவிர்த்துட்டு தான் வர்றேன். ஆனா இடைமறித்தான் சத்யன். சொல்வது மனைவியே என்றாலும் தன் தாயை குறித்த குறைபாடுகளை அதிக நேரம் கேட்டுக்கொண்டிருக்க இயலவில்லை அவனால். ரஞ்சினி விஷயத்துல அம்மா மூடு விட்டு ஆயிட்டாங்கம்மா என்றான். ஏன் ரஞ்சினி பத்தி எனக்கு மட்டும் கவலை இல்லையா என்ன? ஏதோ அவங்க மட்டும்தான் வருத்தப்படுறாப்புல எப்பவும் கடுகடுன்னே இருக்காங்க. இவங்க பண்ற ஆர்ப்பாட்டத்துல நான் என்னோட பொறுமை இழந்துருவணும்னு பயமா இருக்கு சத்யா என்று முகத்தை சுளித்தாள். இல்ல சங்கீதா, இல்ல, நிலைமை இப்படியேதான் இருக்க போகுது. ரஞ்சினி ப்ராப்ளம் சரியாயிடுச்சுன்னா அம்மா நார்மல் ஆயிடுவாங்க பாரேன். இல்ல சத்யா, அவங்க ரஞ்சினியோட என்னைய கம்பேர் பண்ணி பார்த்து எரிச்சல் அடையறாங்க. அதைத்தான் என்னால தாங்கிக்க முடியல. ரஞ்சினியோட பிரச்சனைக்கு தான் எந்த வகையில காரணம் நீங்களே சொல்லுங்க. அப்படி இல்லடா, புரிஞ்சுக்கோ பிளீஸ், புரிஞ்சுக்கோ. அவங்களோட ஒரே அது பொண்ணோட வாழ்க்கை கண்ணு முன்னால நாசமாகிறத அவங்களால தாங்கிக்க முடியல. அதை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம இப்படி நடந்துக்கிறாங்க. அவங்க வயசானவங்க, அவங்களுக்கு ஏத்தாப்புல நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். ஓகேவா? அப்படித்தான் இருக்கிறேன், பார்க்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே நடந்த உரையாடல் உணர்ச்சி பரிமாற்றத்தில் சத்யன் மனதில் இருந்த அமைதி சங்கீதாவுக்கும், சங்கீதாவின் மனதில் இருந்த போராட்டம் சத்யன் மனதிற்கும் இடம் மாறியது. ஆர்ப்பாட்டமாய் வீட்டுக்குள் நுழைந்தார் மந்திரமூர்த்தி. மகள் குடியிருக்கும் ஏரியாவின் அருகில் ஏதாவது வேலையாக வந்தால் தவறாது மகள் வீட்டுக்கு ஒரு விசிட் அடித்து விடுவார். கையில் இருந்த கேக் டப்பா, சாக்லேட், பிஸ்கட்டுகளை பேத்தியின் கையில் தந்தவர் ஃபேனை போட்டு அமர்ந்தார். ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா? அம்மா எங்கடா? பதில் சொல்லாமல் உள்ளே போய் அம்மாவை அழைத்து கொண்டு வந்தாள் நிவி. பா வாங்கப்பா, என்ன திடீர்னு? எனக்கு இன்னைக்கு ஃப்ரீயா இருந்ததுமா, அதான் உன்னையும் நிவி குட்டியும் பார்த்துட்டு வரலாம்னு கார் எடுத்துட்டு கிளம்பிட்டேன்.
என்னம்மா கல்யாண நாளைக்கு புது ட்ரெஸ் எடுத்துக்கிட்டீங்களா, நிவிக்குட்டிக்கு ஃப்ராக்கா என்று இயல்பாய் கேட்டார். ஆகா, வந்ததுமே துவங்கி விட்டாரே பஞ்சாயத்தை என்று சங்கீதா மனதுக்குள் சடைந்து போக நிவி சொன்னாள், no frock, only crack jack biscuit. ஒருத்தருக்கும் ட்ரெஸ் எடுக்கல தாத்தா என்று கையில் இருந்த பிஸ்கட்டை காட்டினார். ஏம்மா குழந்தை என்ன சொல்ற என்றார். இல்லப்பா கடைக்கு போக நேரம் இல்ல அதான் என்று வார்த்தைகளின் பொய் அவருக்கு புலப்படாமல் இருக்க சிரிப்பை மேல் பூச்சாக போட்டு சொன்னார். மம்மி பொய் சொல்றது தப்பு தானே என்று அம்மாவை பார்த்து தலையை சரித்து சுட்டு விரலை ஆட்டியவாறு கேட்டாள் நிவி. கேட்டாலே ஒரு கேள்வி. மகள் போட்டு உடைப்பதும் அம்மா திணறுவதுமாய் இருந்த அந்த சூழலை நிமிடத்தில் கிரகித்துக் கொண்டார் மந்திரமூர்த்தி. நீ சொல்லுடா குட்டி, என்ன விஷயம், என்ன நடந்துச்சு என்று பேத்தியை இழுத்து அருகில் நிறுத்தி கொண்டு குனிந்தவாறு கேட்டார். அம்மா பொய் சொல்றா தாத்தா, பாட்டி புது ட்ரெஸ் எல்லாம் எடுக்க கூடாதுன்னுட்டாங்க என்று தலையாட்டினாள். ஏன் உங்க பாட்டிக்கு என்ன வந்துச்சு? நல்ல நாள் அதுமா புது ட்ரெஸ் எடுக்க வேண்டாம்னா சொன்னாங்க. என்ன ஆச்சுன்னே தெரியல தாத்தா, பாட்டி இப்பெல்லாம் அம்மாவை திட்டிக்கிட்டே இருக்காங்க, எதுக்குன்னே புரியல. அம்மாவும் எப்பவும் சேடாவே இருக்கா என்று தானும் முகத்தை சோகமாக வைத்துக் கொண்டது. கண்ணாடி போல் தெளிவாக விளக்கிவிட்டால் வீட்டு நடப்பை. இனி காரணகாரியம் தான் தெரிய வேண்டும். என்னம்மா இவ்வளவு நடந்திருக்கு, எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லல நீ என்று கண்களை உருட்டினார். என்னவென்று சொல்வது? குனிந்து நிலம் பார்த்தாள் சங்கீதா. எங்க அத்தை மாமாவை காணும் என்றபடி அமர்ந்த இடத்திலிருந்தே உள்ளே எட்டி பார்த்தார் மந்திரமூர்த்தி. ரஞ்சினி அழைச்சுக்கிட்டே வக்கீல பார்க்க போயிருக்காங்க. ஏம்மா உங்க சம்பந்தார் வீட்டுல என்னதான் சொல்றாங்க? அவங்க ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறாங்கப்பா, அதுதான் பிரச்சனையே. ரஞ்சினி வீட்டோட வந்து 4 மாசமாச்சு. ரஞ்சினியை கூட்டிட்டு போறதுக்கு அவ மாப்பிள்ளை மாமியார்னு யாருமே வரல. அதான் அவர் மேல வழக்கு போடலாம்னு ஒரு யோசனை எங்க வீட்டுல என்று சுருக்கமாக சொல்லி முடித்தாள். சரி, அவங்க வழக்கு போடட்டும், வாய்தா வாங்கட்டும், என்னவோ பண்ணிக்கட்டும், உண்மையாவா டார்ச்சர் பண்றாங்க என்று கத்தினார் மந்திரமூர்த்தி. தெரியலப்பா, அவங்க ஒரே பொண்ணோட வாழ்க்கை அப்படி ஆயிருச்சேன்னு தினம் தினம் நொந்து போறாங்க. அத்தை மாமாவுக்கு சரியான சாப்பாடு தூக்கம் கூட கிடையாது. அதனால என்ன பேசுறோம் என்ன செய்யறோம்னு அவங்களுக்கே புரியல போல என்றார். இப்படி எல்லாம் சப்பக்கட்டு கட்டாதம்மா, ஒருத்தர் சுமையை இன்னொருத்தர் தலையில இறக்கலாமா? காரணம் இல்லாம உன்னைய காயப்படுத்துறதும் கஷ்டப்படுத்துறதும் ரொம்ப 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 தப்பு. எனக்கு தாங்கலம்மா. சரி, இந்த மாப்பிள்ளை என்ன பண்றார்? அம்மாவை தட்டி கேட்கலாம்ல என்று கவனம் மருமகன் மீது திரும்பியது. சத்யாவும் பாவம் தானப்பா, தங்கச்சிக்காக வருத்தப்படுவாரா இல்ல எனக்காக வக்காலத்து வாங்குவாரா? இது பெண்ணின் இயல்புகளுள் ஒன்று. அவள் தன் போக்கில் கணவனை எவ்வளவு வேண்டுமானாலும் வறுத்தெடுப்பாள். ஆனால் பிறர் தன் கணவனை விமர்சனம் செய்வதை அது தன்னை பெற்றவராய் இருந்தாலும் தான் பெற்றவையாய் இருந்தாலும் அவளால் அனுமதிக்க முடியாது. நொடி தாமதிக்காமல் ஓடி சென்று கணவனை காபந்து செய்வாள்.
என்னவோம்மா, எனக்கு மனசு சமாதானம் ஆகல, நீயும் நல்லா இழைச்சு போயிட்ட என்று சொல்லிவிட்டு சிறிது நேரம் ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்தார். காரசாரமான விவாதத்தை கண்டும் கேட்டும் நிவியே அமைதியாக அமர்ந்து விட்டாள். சரிம்மா, நீ மனசை போட்டு குழப்பிக்காத, நான் ஒரு நாள் வந்து சம்பந்தி அம்மா கிட்ட நிதானமா பேசுறேன் என்று பெருமூச்சு விட்டார். சாப்பிட வாங்கப்பா, அடை தோசை, அவியல், தேங்காய் சட்னி இருக்கு. இருக்கட்டுமா, எனக்கு மனசு சரியில்லை, காபி மட்டும் குடு போதும், குடிச்சிட்டு கிளம்புறேன் என்று எழுந்து அறைக்குள்ளாகவே நடந்தார். சங்கீதா இதை ஒரு தற்காலிக பிரச்சனையாக பார்த்தாள். ஆனால் மந்திரமூர்த்தி அவருக்கு இருந்த அனுபவ முதிர்வு காரணமாக மகளின் வாழ்வில் வீசப்போகும் புயலை இனங்கண்டு கொண்டார். நன்றி அன்பர்களே, இந்த கதைக்களம் உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வது பற்றி யோசிக்கலாமே.